அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தி ரமேஷ் பேசுகிறேன். 2/11/2029 இந்த தேதிகளில் பிறந்தவங்க, 2/11/2029 இந்த தேதிகளில் பிறந்தவங்களுக்கு 2026 எப்படி அமைய போகுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். பேசிக்காகவே நீங்கள் இன் அண்ட் அவுட் ரொம்ப அழகானவங்க, ரொம்ப நளினமானவங்க, ரொம்ப கிரியேட்டிவ் பர்சன். எது இருந்தாலும் அதில் ஒரு கிரியேட்டிவிட்டி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இமோஷனல் அப் அண்ட் டவுன் வரத்தும் உங்களுக்கு தான். ஒரு டிபெண்டன்சி வேணும்னா அது நீங்கள் தான். ஒரு டிபெண்டன்சி எப்பயுமே லைஃப்பில் ஒரு டிபெண்ட்டாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களும் நீங்கள் தான். ஒரு பெரிய குடும்பத்தில் திருமணம் ஆகி போனீங்கன்னா அங்கே எல்லோருக்கும் பிடித்தவங்களா இருக்கக்கூடியவங்களும் நீங்கள் தான். எல்லோரும் அனுசரிச்சுட்டு ஒரு குடும்பமாக வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் நீங்கள் தான். ஸோ எப்பயுமே வந்து உங்கள் லைஃப்பில் நீங்கள் லோன்லியாக இருக்கணும்னு நினைக்கவே மாட்டீங்க. அது ரொம்ப கஷ்டம். அந்த லோன்லி அப்படின்னு வரது எல்லாமே 11/11 இந்த தேதிகளில் பிறந்தவங்களுக்கு தான் அதெல்லாம் தாட்ஸ் வரும். 20, 29, 2 இந்த மாதிரி பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக அந்த ஃப்ளோ எப்படி இருக்கோ அதுலேயே போகிறவங்களா தான் இருப்பீங்களே கண்டி நீங்கள் உங்களுக்குன்னு எதையுமே இது வரைக்கும் அமைச்சிக்கணும்னு ஆசைப்பட்டதே கிடையாது. உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கு தான் செய்யணும்னு நீங்கள் நினைப்பீங்க. ஒரு தாயுள்ளம் கொண்ட ஒரு இயல்பாகவே அது உங்ககிட்ட இருக்கும். உங்களுடைய இன்ட்யூஷனும் ரொம்ப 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 ஸ்ட்ராங்கான ஒரு இன்ட்யூஷனாக இருக்கும். நீங்கள் ஒன்று உங்கள் உள்ளுணர்வு சொல்லுறத நீங்கள் கேட்டிங்கன்னா கட்டாயம் உங்கள் வாழ்க்கையில் அதே மாதிரி தான் நடக்கும். நீங்கள் ஒரு விஷயம் நினைக்கிறீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் அது நடக்கும். அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான இன்ட்யூஷன் கொண்டவங்களா இருப்பீங்க. அதே மாதிரி இமோஷ்னல் அன்பேலன்ஸ்ட் ஆகிறதும் நீங்கள் தான். ரொம்ப சென்சிட்டிவ் பீப்புளும் நீங்கள் தான். யாருன்னா எதனா சொல்லிட்டாங்க அப்படின்னாலே கண்ணில் அப்படி தண்ணி வந்துடும், இப்படி வந்து நின்றுடும். அந்த அந்த எதிர்த்து பேசணும் அப்படின்ற அந்த தன்மை வரத்துக்குள்ளாடியே கண்ணில் இருந்து தண்ணி வந்து நின்றுடும். அதுக்கப்புறமா நீங்கள் பேசவும் மாட்டீங்க, அமைதியாக போயிடுவீங்க. உங்களுடைய இயல்பான தன்மை கொண்டே உங்களை நிறைய பேர் ஏமாத்தி இருப்பாங்க. நிறைய இடத்துல நீங்கள் தோல்விகளை பார்த்துருப்பீங்க. நிறைய நிறைய ரிலேட்டிவ் கிட்ட நீங்கள் வந்து காயம் பட்டிருப்பீங்க. உங்ககிட்ட வந்து யாருன்னா எதனா கஷ்டம் சொல்றாங்கன்னா உங்ககிட்ட இல்லைன்னா கூட மற்றவங்களுக்காக கடன் வாங்கி கொடுத்து அந்த பிரச்சனையிலையும் நீங்க தான் மாட்டியிருப்பீங்க. ஸோ இந்த தன்மை கொண்டவர்கள்லாம் நீங்களாம் பேசிக்காவே நீங்கள் அப்படிதான் இருப்பீங்க. ஓவர் திங்கர், அதுவும் திங்க் பண்ணுவீங்க, ஆனால் ரொம்ப எக்ஸ்ட்ரீமான ஓவர் திங்கரும் நீங்கள் தான். மூட் ஸ்விங் பேசிக்காக உங்களுக்கு எல்லோருக்குமே இருக்கும். இந்த இரண்டாம் தொகை கொண்ட தேதிகளில் பிறந்தவங்களுக்கு 2, 11, 20, 29 இந்த தேதிகளில் பிறந்தவங்களுக்கு இந்த ஓவர் திங்கிங்கும் மூட் ஸ்விங்கும் நேச்சுரலாகவே இருக்கும். அதை பற்றிலாம் நீங்கள் ஃபீல் பண்ணி கவலைலாம் படாதீங்க. அது உங்களுக்கு கொடுத்த கிஃப்ட்டுன்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இந்த வருடம் 2026 சூரியனின் ஆதிக்கத்தை கொண்ட ஒரு வருடமாக இருக்க போகுது. ஸோ இந்த வருடம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, சூரியனும் நீங்களும், அதாவது சந்திரனும் சூரியனும் ஒரு பேசிக்கலாகவே ஒரு நட்பு கிரகங்கள் தான், நட்பு பாராட்டக்கூடிய கிரகம் தான். ஸோ நீங்கள் இந்த இடத்துல வந்து இத்தனை நாளாக மற்றவங்களுக்குன்னு சொல்லி ஒரு விஷயம் செஞ்சிருப்பீங்க இல்லையா, அதெல்லாம் நிறுத்துங்க.
அதெல்லாம் நிறுத்திட்டு உங்களுக்கான வருடமா இதை அமைச்சுக்கோங்க. மற்றவங்க உங்களை எப்பயுமே தான் பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்காக நீங்க செஞ்சுக்கிட்டு தான் இருக்கீங்க. எல்லாமே மற்றவங்களுக்குன்னு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த வருடமாவது உங்களுக்குன்னு செய்ய கத்துக்கோங்க. ஏன்னா சூரியன் சொல்லும் பொழுது தலைமை பண்பு, நீங்க ஒரு இமோஷனல் பர்சன். ஸோ ரெண்டுமே ஒரே கிளப் ஆகும்போது என்ன ஆகுது, உங்களுக்கு தலைமை பண்பு கொஞ்சம் அதிகமாகும், ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகமாகும். அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகமாகும் பொழுது மற்றவங்களுக்கு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே அவங்களுக்கு செஞ்சிடாதீங்க. இது ஒரு ஹிண்டாவே வச்சுக்கோங்க. உங்களுக்காகவும் இந்த வருடத்துல ஏதாவது ஒன்று செஞ்சுக்கோங்க. மற்றவங்களுக்கு செஞ்சு செஞ்சு நிறைய துன்பத்தை பார்த்துருப்பீங்க, நிறைய சந்தோஷமும் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஆனால் கொடுக்கறத விட நம்மளுக்கு செஞ்சுக்கிறதுலையும் அந்த செல்ஃபிஷ்னஸ் கண்டிப்பாக இந்த வருஷம் உங்களுக்கு வேணும். ஸோ அதே மாதிரி ஒரு கியாட்டிக்கான என்வரான்மெண்ட்ல ஒர்க் பண்ணுறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அந்த கியாட்டிக்கான என்வரான்மெண்ட் அது வீட்லேயாக இருக்கட்டும், ஒரு கெட் டுகெதர்லியாக இருக்கட்டும், ஒர்க் ஸ்பேஸ்லியாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸ் கூடியாக இருக்கட்டும், அந்த கியாட்டிக் அந்த மாதிரி இருக்குது, ஒரு மாதிரி டிப்பிக்கலாக இருக்குது அப்படின்னும் பொழுது அந்த என்வரான்மெண்ட்லேருந்து கொஞ்சம் விலகி இருங்க. ஏன்னா பேசிக்காக உங்களுக்கு ஒரு சில இடங்கள்ல வந்து இப்போ சூரியனோட ஆதிக்கத்தோட இருக்கக்கூடிய வருடத்துல நீங்க கேட்கணும்னு நினைப்பீங்க. ஒரு விஷயம் உங்க கண்ணுக்கு முன்னாடி பல வருடமா நடந்துட்டு இருக்கும். ஆனா அந்த விஷயங்கள் வந்து அப்போ உங்களுக்கு அந்த அளவுக்கு பாதிப்பை கொடுத்துருக்காது. ஆனா இப்போ ரீசன்ட் டைமா இதை ஏன் நான் கேட்காம இருக்கேன் அப்படின்ற அந்த கேள்விக்குறி உங்க மனசுக்குள்ளேயே வந்திருக்கும். ஸோ அதை நீங்க கேட்டுட்டீங்கன்னா ஒரு விதமான எஃபெக்ட் உங்க லைஃப்குள்ள வந்துடும். அதாவது இவங்க இத்தனை நாள் வாயை மூடிட்டு தானே இருந்தாங்க, ஏன் இப்போ கேட்டாங்க அப்படின்ற அந்த மாதிரி ஒரு மாதிரி உங்களுக்கே அது வந்து பேக் ஃபயர் ஆகிடும். ஸோ எந்த இடத்துல கேட்கணும், எந்த இடத்துல உங்களை கோவத்தை காட்டணும் அப்படின்னு சொல்லி அந்த டிஃப்ரென்ஷியேட் பண்ணிக்கோங்க. எல்லா இடத்துலையுமே நம்ம எல்லாத்தையும் பேசக்கூடாது இல்லையா? ஸோ கொஞ்சம் செல்ஃபிஷ்னஸோட நடந்துக்க வேண்டிய ஒரு வருஷமாக தான் இது இருக்கு. இந்த யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கான ஒரு விஷயத்தை என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் இப்போ இமோஷ்னலாக ரீபேலன்ஸ்டோட இருக்கணும். இமோஷ்னல் ரீபேலன்ஸ் இந்த வருஷம் கண்டிப்பாக தேவைப்படுது. உங்களுடைய அமைதியை தேடி உங்களுக்கான நாட்களை தேடி கண்டுபிடிங்க. இத்தனை நாளாக உங்கள் குடும்பத்திற்காக பண்ணியிருப்பீங்க, வேலைக்காக ஓடி இருப்பீங்க, ஏதோ ஒரு விஷயத்துக்காக மற்றவங்களுக்காக தான் பண்ணியிருப்பீங்க. நான் திரும்ப திரும்ப சொல்றது இதுதான். இந்த வருடம் உங்களுக்கு தேவையான பயணம் என்பது உங்களுக்கு ரொம்ப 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 அவசியம். ஸோ அந்த பயணம் மேற்கொள்ளும் பொழுது சோலோ ட்ரிப்பாக இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. அதை நீங்கள் மேற்கொண்டு பாருங்கள். நல்லபடியான ஒரு மன அமைதி உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் மன அமைதியை தேடக்கூடிய வருடமாக இது இருக்கு. இத்தனை நாளாக மற்றவங்க பிரச்சனையும் சேர்த்து நீங்கள் சுமந்துட்டு இருந்தீங்க. மற்றவங்க எது சொன்னாலும் ஐயோ இவங்களுக்கு இப்படி ஆயிடுச்சே, என்ன ஆக போதும்னு தெரியலையே அப்படின்ற அந்த ஆதங்கம் உங்களுக்குள்ள நேச்சுரலாகவே வந்துடும். ஸோ மற்றவங்க அப்படின்றத விட்டுட்டு உங்களுக்கான வருடமாக இதை பாருங்க. சூரியனின் தன்மை கொண்டு இருக்கிறதால அந்த தலைமை பண்பு என்பதை உங்களுக்குள்ளேயே வரும்.
ஸோ நீங்கள் உங்களையும் கொஞ்சம் கவனிக்க வேண்டிய ஒரு வருடமாக இருக்குது. அதே மாதிரி மல்டி டாஸ்கிங் பண்ணுறதை நிறுத்துங்க. மல்டி டாஸ்கிங் வந்து உங்களுக்கு இந்த வருடம் அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்காது. ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, வேலை செய்கிறீங்கன்னும் பொழுது ஒரு வேலை முடிச்சுட்டு அடுத்த வேலையை கவனிக்க பாருங்க. இப்போ ஒரு ப்ராஜெக்டில் இருக்கீங்கன்னா அது முடிச்சுட்டு இன்னொன்று ப்ராஜெக்ட் எடுங்க. ஸோ மல்டி டாஸ்கிங் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. அங்கங்கே வந்து கொஞ்சம் கேர்லெஸ்னஸ்னால ஏதோ ஒரு பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி காம் ஓவர் சியோஸ்ன்னுவாங்க இல்லையா, எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி அந்த அமைதியை உங்கள் மனசில் வச்சுக்கோங்க. அந்த அமைதியை வச்சுட்டு எந்த வேலையாக இருந்தாலும் அதை பாருங்க. அதே மாதிரி உங்களுடைய இமோஷன்ஸை, உங்களுடைய இன்ட்யூஷனை பிலீவ் பண்ண ஆரம்பிங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்கள் இமோஷன்ஸை பேலன்ஸ்டாக வச்சுக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு உங்களுடைய இன்ஸ்டிடியூஷனை, அதாவது உள்ளுணர்வை, இன்ட்யூஷனை வந்து நீங்கள் நம்ப ஆரம்பிக்கிறீங்களோ, ட்ரஸ்ட் பண்ணுறீங்களோ, அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு செல்ஃப் டிபெண்டான பர்சனாக நீங்கள் மாறுவீங்க. நான் ஸ்டார்டிங்கில் சொல்லியிருப்பேன், நீங்கள் வந்து ஒரு டிபெண்டாக தான் இருப்பீங்க, கோ டிபெண்டாக இருப்பீங்க எல்லா இடத்துலையுமே. தனிச்சு நீங்கள் ஒரு வேலையை செய்யணும்னு சொன்னீங்கன்னா கூட யாருன்னா நீங்கள் கூப்பிட்டுப்பீங்க. ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்காக ஒரு கடைக்கு போகணுன்னாலோ, ஹாஸ்பிட்டல் போகணுன்னாலோ, ஒரு ப்ராஜெக்டில் நீங்கள் வந்து உங்களுக்கே எல்லாம் தெரியும், ஆனால் உங்களுக்குள்ளே இருக்க அந்த செல்ஃப் டவுட்டுன்றது மற்றவங்க கிட்ட வந்து நீங்கள் இதை கிளாரிஃபை பண்ணிக்கிட்டு தான் ஒரு வேலையை செய்வீங்க. ஸோ உங்களுடைய செல்ஃப் இமோஷன்ஸையும் செல்ஃப் டிபெண்டன்சியையும் கொஞ்சம் மேம்படுத்திக்கோங்க, ஹையர் லெவலில் கூட்டிகிட்டு போங்க, உங்களுடைய இன்ட்யூஷனை நம்ப ஆரம்பிங்க. ஸோ இதெல்லாம் தான் இந்த வருடம் நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. லைஃப்பில் இதற்கப்புறமா நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு நியூ பர்பஸை ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த நியூ பர்பஸ் ஆரம்பிக்கிறதுக்கான வருடமும் இதுதான். நான் ஏதாவது வாழ்க்கையில் ஒரு கோல் செட் பண்ணணும், ஒரு வீடாக இருக்கலாம், காராக இருக்கலாம், நியூ ரிலேஷனாக இருக்கலாம், ஒரு நியூ கமிட்மெண்ட்டாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். இந்த வருடம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 2026 கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துலேயுமே ஒரு பாசிபிலிட்டி இருக்கும், ஒரு சன்ஷைன் இருக்கும். நீங்கள் என்றைக்குமே நினைக்காதீங்க எல்லா நாட்கள்லையுமே நான் ஷைன் ஆகிட்டு தான் இருக்கணும்னு நினைக்காதீங்க. இந்த 2, 11, 20, 29 தேதிகளில் பிறந்தவங்க சந்திரனோட ஆதிக்கத்தில் பிறந்திருக்கீங்க. ஸோ சந்திரன் என்றைக்குமே ஷைன் ஆகிட்டே இருக்காது, வளர்ந்து வளர்ந்து தேயும். ஸோ அந்த தன்மை கண்டிப்பாக உங்களுக்குள்ளேயும் இருக்கும். அது இமோஷ்னல் வைஸ்லேயும் இருக்கட்டும், ஆர் லைஃப்லேயும் இருக்கட்டும், ரிலேஷன்ஷிப்லேயும் இருக்கட்டும். ஸோ நான் எப்பயுமே ஷைன் ஆகிட்டே இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் அதற்கு உங்களுடைய ராசிநாதரான சந்திரன் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கணும். ஏன்னா அவருமே அதே கேரக்டர் கொண்டவர் தான். நான் உங்களுக்கு ஒரு பரிகாரம் மட்டும் சொல்கிறேன், ஒரு குட்டி ரெமெடி மட்டும் சொல்கிறேன். இந்த வருடம் முழுக்க கூட நீங்கள் இதை பயன்படுத்தி பாருங்கள். எவ்ரி டியூஸ்டே ஏதாவது ஒரு சின்ன குழந்தைகளுக்கு, முடியாதவங்களுக்கு தயிர் சாதமோ ஆர் பாலால் ஆன ப்ராடக்ட்ஸ், இதெல்லாமே சந்திரனோட காரகத்துவம் கொண்டது, அல்லது பச்சரிசியில் செஞ்ச சாதத்தை வந்து தானமாக கொடுத்துடுவாங்க.
உங்கள் பிள்ளை வந்து படிக்காமல் இருக்காங்க, படிப்பில் வந்து ஒரு அப்கிரேட் நான் பார்க்கணும் அப்படின்னும் பொழுது மீனாட்சி அம்மனுக்கு மீனாட்சி அம்மன் வந்து வெல் அண்ட் குட். நீங்கள் அந்த இடத்துல இருக்கீங்கன்னா நீங்கள் போயிட்டு வாங்க. அப்படி இல்லை நீங்கன்னா உங்கள் ஊரில் இருக்க அம்மன் இருப்பாங்க இல்லையா, கோவில்களுக்கு போயிட்டு முத்தெல்லாம் இப்போ ரொம்ப கம்மி ரேட்லேயே கிடைக்குது. முத்தை வந்து தானமாக கொடுத்துட்டு வாங்க. கட்டாயம் உங்களுடைய பிள்ளைகள் வந்து படிப்பில் ஒரு நெக்ஸ்ட் ஸ்டேஜ் போகிறத நீங்கள் பார்க்கலாம். கவுண்ட் கிடையாது, இத்தனை கொடுக்கணும் அத்தனை கொடுக்கணும்லாம் கவுண்ட் கிடையாது. உங்களால் முடிஞ்சதை உங்கள் கையில் இருக்கிறத நீங்கள் செய்யுங்க. இந்த தானங்கள் கொடுக்கறது மூலியமா இந்த வருஷம் உங்களுக்கு இமோஷனல் வந்து ரொம்ப சட்டிலாக ரொம்ப பேலன்ஸ்டாக இருக்கும். பண்ணி பாருங்கள். Thank you so much.